உங்கள் கண்ணும் சரியாகும், உங்கள் இதயம் சரியாகும், உங்களுடைய கொழுப்பு சார்ந்த பிரச்சனைகளும் சரியாகும். சர்க்கரை நோயாளிகளுக்கு கண் பார்வையும் குறையும். இதெல்லாம் வந்து ஒரு நாளைக்கு ஒரு கை சாப்பிட்டு நான் நிலக்கடலை சாப்பிட்றேன் ஏன் கண்ணு தெரியலன்னு சொல்லி காலைல கமெண்ட் போடக்கூடாது. கண்டினியூவாக எடுத்துக்கணும். காலையில் அப்படியே மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டி ஓட்டி அப்படியே நீங்கள் ஒரு ஜூஸ் மாதிரி நீங்கள் கூட குடிச்சிக்கலாம். மக்கள் அனைவருக்கும் வணக்கம். சர்க்கரை நோய்க்கு அடுத்தபடியாக இன்றைக்கி பெரிய அளவில் வந்து குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு உறுப்புன்னு பார்த்தீங்கன்னா கண். ஏன் அப்படின்னா நம்ம முன்னாடி இருக்கிற அந்த ஆண்ட்ராய்டு ஃபோனாக இருக்கட்டும், நம்ம பார்க்கக்கூடிய லைட்டாக இருக்கட்டும், அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய டிவியாக இருக்கட்டும், அதிகமாக கண்ணுக்கு ஓய்வே தரதில்லை. ஏன்னா ஏதோ ஒரு வகையில் என்டர்டைன்மெண்ட்டுங்கிறது இன்றைக்கி பெருகி போச்சு. அதனால் தூங்குற நேரம் குறைஞ்சி போச்சு. அந்த கண்ணுக்கோ எதுக்குமே நாம் ரெஸ்ட் கொடுக்குறதே இல்லை. அந்த வகையில் நிறையா காட்சி பதிவுகளை வந்து நம்ம பார்த்து நம்ம மூளையில் ஏற்றி சில காட்சி பதிவுகளை பார்த்து நம்ம சந்தோஷப்பட்டுக்கிறதுக்கு எந்த உறுப்பு உபயோகம் இருக்குன்னா நம்ம கண்ணு தான் இருக்குது. அந்த கண்ணு வந்து பெரிய அளவில் இன்றைக்கி பாதிக்கப்பட்டுருச்சு குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும். இதில் சித்தாவிலையும் சரி, நீங்கள் ஆயுர்வேதத்துலேயும் சரி, அலோபதியிலையும் சரி, நிறைய மருந்துகள், சொட்டு மருந்து சரி, இதில் வந்து தலைதாம்பு கசக்கி கண்ணுக்கு ஊற்றுறதாலும் சரி, மருத்துவங்களும் நிறைய இருக்குது. ஆனால் இன்றைக்கி வெளியிருந்து தான் எல்லாமுக்கும் வந்து நம்ம மருத்துவம் பண்ணிக்கிறோம். பல்லுக்கு இருந்தாலும் சரி, கண்ணுக்கு இருந்தாலும் சரி, இந்த மாதிரி காதுக்கு இருந்தாலும். ஆனால் உள் உறுப்புகளை வந்து சரி பண்ணுறது மூலமாக நாம் அந்த கண் பார்வையாக இருக்கட்டும், இல்லை வந்து இந்த பல் பிரச்சனை, காது பிரச்சனையெல்லாம் நாம் சரி பண்ணிக்க முடியுதா அப்படின்னா நாம் அதுக்கு நாம் யோசிக்கிறது இல்லை. அந்த வகையில் இன்றைக்கி கண் பார்வையை வந்து மேம்படுத்துறதுக்கு சில உணவு வகைகள் நான் சொல்கிறேன். நம்ம என்ன சாப்பிடணும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். இதுக்கு தேவையான பழங்கள்னு பார்த்தா ட்ரை ஃப்ரூட்ஸ்னு சொல்லக்கூடிய உலர் பழங்கள் நாலே நாலு வெரைட்டி தான். நீங்கள் நிறையா பத்து பாஞ்செல்லாம் நீங்கள் சாப்பிட தேவையில்லை. நாலே நாலு உலர் பழங்கள் மட்டும் நாம் எடுத்துக்க போகிறோம். முதலாவதாக நாம் பார்க்கக்கூடியது பாதாம். இது ஒரு இவர் வந்து இந்த பாதாம் என்ன கொண்டு வரனா, ஒரு பொதுவாக எல்லாமுக்கும் அவர் தான். இது ஆண்களுக்கு நல்லது, பெண்களுக்கு நல்லது, இதயத்துக்கு நல்லது, மூளைக்கு நல்லது, கண்ணுக்கும் நல்லது. இவர் என்ன பண்ணுவார்னா, இதில் இருக்கிற வைட்டமின் இ, புரோட்டீன், மூளை செயல்பாடு, அதே நேரத்தில் இதய ஆரோக்கியம், இது எல்லாம் தாண்டி உங்களுடைய கண்ணுடைய ஆரோக்கியத்துக்கு இந்த பாதாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எவ்வளோ சாப்பிட்ணும்? ஒரு நாலுலேருந்து அஞ்சு பாதாம் நீங்கள் சாப்பிட்டா போதும். நீங்கள் வந்து ஜூஸாக போட்டு குடிக்கலாம், இல்லை நைட்டு ஊற வச்சு நீங்கள் காலையில் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். நாலு அல்லது அஞ்சு சாப்பிட்லாம். இது வந்து நான் கண்ணுக்கு இன்றைக்கி கண்ணுக்கு தான் சாப்பிட்றேன் அப்படின்னா கண்ணு மட்டும் சரியாகாது. நீங்கள் ரெகுலராக ஒரு அஞ்சு பாதாம் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் கண்ணும் சரியாகும், உங்கள் இதயம் சரியாகும், உங்களுடைய கொழுப்பு சார்ந்த பிரச்சனைகளும் சரியாகும். இந்த மாதிரி மல்டியாக உங்கள் நோய்களை சரி பண்ணக்கூடிய ஒரு நட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தா பாதாம். இதில் முக்கியமாக சர்க்கரை நோயாளிகள், சர்க்கரை நோயாளிகளுக்கு கண் பார்வையும் குறையும். பாதாம் சாப்பிட்டா சர்க்கரையினுடைய அளவும் குறையும், கண் பார்வையினுடைய திறனும் வந்து மேம்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறதுனால பாதாம் முதல் தேர்வாக இருக்குது, முயற்சி பண்ணி பாருங்கள். ரெண்டாவதாக நிலக்கடலை.
மெக்னீசியம், வைட்டமின் இ, போலட்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய சத்துக்களை கொண்ட இந்த நிலக்கடலையில் கண் பார்வை திறனை அதிகரிக்கக்கூடிய அத்தனை சத்தும் இதில் இருக்குது. அதே நேரத்தில் ஒரு நம்முடைய உடம்புனுடைய செயல்பாட்டுக்கும் நம்முடைய எலும்புனுடைய ஆரோக்கியத்துக்கும் இந்த நிலக்கடலை ரொம்ப உபயோகமாக இருக்கும். அதனால் ஒரு கையளவு நீங்கள் சாப்பிட்டு வரலாம். சாப்பிட்டு வர மூலமாக உங்களுடைய கண்ணுடைய ஆரோக்கியம் மேம்படும். அதாவது ரத்த ஓட்டம் நல்லா போகும். அதே நேரத்தில் கண் பார்வையினுடைய திறனும் அதிகரிக்கும். இதெல்லாம் வந்து ஒரு நாளைக்கு ஒரு கை சாப்பிட்டு நான் நிலக்கடலை சாப்பிட்றேன் ஏன் கண்ணு தெரியலன்னு சொல்லி காலைல கமெண்ட் போடக்கூடாது, கண்டினியூவாக எடுத்துக்கணும். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடியது வால்நட். இதில் இருக்கிற இந்த ஒமேகா ஃபேட்டி ஆசிட் என்ன செய்யுதுன்னா, அது நேராக கண்ணுக்கு போகிறதில்ல, நேராக எங்கே போகுது? மூளைக்கு போகுது. மூளைக்கு போய் மூளையினுடைய செயல்பாட்டை சிறப்பாக்கி கண் தசைகளை வந்து தளர்வடை செய்யுது. ரொம்ப இறுக்கமே இருக்கு இல்லையா, அதை வந்து லூஸ் ஆகுது. நம்ம லூஸானால் தான் பிரச்சனை, கண் லூஸானால் பார்வை நல்லா தெரியும். அந்த வேலையை தான் வந்து இந்த வால்நட் செய்யுது. இந்த வால்நட்டை நீங்கள் எவ்வளோ எடுத்துக்கலாம்? கண் நல்லா தெரியுங்கிறதுக்காக டெய்லியும் கால் கிலோ சாப்பிடக்கூடாது. கண் நல்லா தெரிஞ்சாலுமே ஒரு நாளைக்கு ரெண்டு அல்லது மூணு தான் நீங்கள் சாப்பிடணும். ஏன்னு கேட்டால் இது கொலஸ்ட்ராலுக்கு மருந்தாக உபயோகமாக இருக்குது. அதே நேரத்தில் நீங்கள் அதிகமாக எடுத்தீங்கன்னா இது வந்து தேவையில்லாத கொழுப்புகள் வந்து உருவாக்கிரும் இந்த வால்நட். அதாவது நல்லதாக கூட நீங்கள் அளவாக தான் சாப்பிடணும். ஒரு பழமொழி இருக்கு இல்லையா, மிகையினும் குறையினும் நோய் செய்யும்னு. அதனால் ரெண்டு போதும், மூணு கூட வேண்டாம். ரெண்டு வால்நட் சாப்பிடுங்க. இது உங்களுடைய மூளையினுடைய செயல்பாட்டை அதிகப்படுத்தும். பார்த்தீங்கன்னாவே மூளை மாதிரியே இருக்கும். மூளையினுடைய செயல்பாட்டை அதிகப்படுத்தும். கண் பார்வைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இந்த வால்நட். அடுத்ததான் முந்திரி. இதில் மெக்னீசியம், தாமிரம், கால்சியம், தாது உப்புகள், அதே நேரத்தில் இந்த ஒமேகா ஃபேட்டி ஆசிட்னு சொல்லக்கூடிய அத்தனை சத்துக்களும் நிறைஞ்சிருக்கு. இதை கம்மியாகவே எடுத்துக்கங்க. ஏன்னா வந்து நிறைய எடுத்துட்டிங்கன்னா அது வெயிட் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து கடைசி ஆப்ஷனாக நம்ம வச்சுக்கலாம். ஒரு முந்திரிங்கிறத ஒரு ரெண்டு சாப்பிட்றது தேவைப்பட்டால் அதோடு சேர்ந்து நம்ம ஒன்று ஒரு முந்திரி எடுத்துக்கலாம். ஏன்னா மற்றதெல்லாமே சிறப்பாக வேலை செய்யும், முந்திரி நல்லா தான் வேலை செய்யும். ஏன்னா அது வந்து சில உடம்புனுடைய வெயிட் போட்டுரும் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கிறனால முந்திரி வந்து குறைவாக எடுத்துக்கலாம். நான் இப்போ சொல்லக்கூடிய அந்த உலர் பழங்கள் நீங்கள் எப்படி எடுத்துக்கலாம்னா, நீங்கள் அப்படியே நீங்கள் சாப்பிட்லாம். இது வந்து நீங்கள் பதப்படுத்தி இப்படி பண்ணி சாப்பிடு அப்படி பண்ணி சாப்பிட்னா நான் பாருங்க சாப்பிட போகிறதில்ல, அப்படியே எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா என்ன செய்யலாம், நைட்டு எல்லாத்தையும் நீங்கள் நல்லா கழுவி ஊற வச்சுருங்க. ஊற வச்சு காலையில் ஒரு இரநூறு எம்எல் தண்ணி ஊற்றி அப்படியே மிக்சியில் ஓட்டு ரெண்டு ஓட்டு ஓட்டி அப்படியே நீங்கள் லைட்டாக எடுத்து குடிச்சிடலாம். கொஞ்சம் ஏதாவது கருப்பட்டியோ சர்க்கரையோ தேனோ ஏதோ ஒன்று கலந்து நீங்கள் எடுத்துட்டிங்கனாலுமே ஒரு டக்குன்னு ஒரு அப்சர்வ் பண்ணிக்கும். அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் தனித்தனியாக எடுத்து சாப்பிட முடியும். காலையில் அப்படியே எடுத்து வச்சு ஒரு கப்பில் எடுத்து வச்சு அப்படியே நாம் அப்படியே வேடிக்கை பாட்டு ஒவ்வொன்றா எடுத்து சாப்பிட முடியும் என்னால் அப்படின்னா சாப்பிட்லாம். இல்லை அதுக்கெல்லாம் டைம் இல்லை, நாங்கள் எப்பவுமே அவசரமாக தான் அதையும் பண்ணுவோங்கிற மாதிரி இருந்தால் நைட்டு ஊற வச்சுருங்க. காலையில் அப்படியே மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டி ஓட்டி அப்படியே நீங்கள் ஒரு ஜூஸ் மாதிரி நீங்கள் கூட குடிச்சிக்கலாம். ஏதாவது எளிமையான வகையில் நம்ம எடுத்துக்கணும்னு வச்சுக்கோங்க. ரொம்ப ப்ராப்பராக நான் வந்து இது இப்படி தான் செய்வேன், அப்படி தான் செய்யணும், இப்படி தான் செய்யணும்னு சில நிறையா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டோம்னா நாம் அதை ஃபாலோ பண்ண முடியாது, யாருனாலையும் ஃபாலோ பண்ண முடியாது. எப்படியாவது ஒரு வகையில் அளவு கரெக்டாக இருக்கணும். அந்த மாதிரி எடுத்துகிட்டு அப்படின்னா உங்களுடைய ஒட்டுமொத்த செயல்பாடு, அதே நேரத்தில் உங்களுடைய கண்ணுடைய செயல்பாடு முக்கியமாக மேம்படும். அப்படிங்கிறனால இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்களேன். இந்த பதிவு கண் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உபயோகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு அந்த பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. நம்ம போடக்கூடிய இது போல் உங்களுக்கு உபயோகமான தகவல்கள் உங்களை உடனே வந்தடைய அதெல்லாம் உபயோகமாக இருக்கும். இது போல் ஒரு நல்ல பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.